சிவசேனா நிறுவன தலைவர் இந்துக்களின் போர்க்குரல் ஸ்ரீ பால சாகேப் தாக்கரே ஜி அவர்களின் பன்னிரண்டாம் ஆண்டு நினைவு தினம். திருப்பூர் மாநகரம் பாலிபாளையம் சிவசேனா நிறுவன தலைவர் இந்துக்களின் போர்க்குரல் ஸ்ரீ பால சாகேப் தாக்கரே ஜி அவர்களின் பன்னிரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சிவசேனா கட்சி உத்தவ் பால் தாக்கரே சார்பில் திருப்பூர் மாவட்ட தலைவர் கே யு ஜி சக்திவேலன் தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. உடன் மாவட்ட மாநகர நிர்வாகிகள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் வினோத்குமார், தெற்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணகுமார், தெற்கு மாவட்ட இணை செயலாளர் சதீஷ்குமார், வடக்கு மாநகர செயலாளர் அருண்குமார் மற்றும் நிர்வாகிகள் முத்துராஜா சூட் மஞ்சுநாதன், பிரகாஷ் ராஜ் சு ராஜாமணி விஜய் சந்தரு ராஜ், லோகேஸ்வரன் கு சேதுபதி சிவராஜ், ஹேம்குமார் மற்றும் உறுப்பினர்கள் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.